ஆறு ஆண்டுகள் ஆச்சு காலா திரைப்படம் வந்து. ஆனால் இப்போ அந்த படத்துக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம், சைமா வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, thrilled to see Pa Ranjith and Rajinikanth's Kaala honoured as one of Sight and Sound's twenty five best films of the century by the British Film Institute, an incredible achievement by the Indian cinema அப்படின்னு சொல்லி பதிவு செஞ்சுருக்காங்க. அதாவது பிரிட்டிஷ் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டினுடைய மாத இதழான சைட் அண்ட் சவுண்ட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த நூற்றாண்டினுடைய சிறந்த இருபத்தி ஐந்து படங்களில் ஒன்றா காலா திரைப்படத்தை தேர்வு செஞ்சுருக்காங்க. Old Boy, History of Violence உள்ளிட்ட படங்கள் வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்குது. இதில் ஒரே ஒரு தமிழ் படம் மட்டும்தான் இடம்பெற்றிருக்கு. அந்த ஒரே ஒரு தமிழ் படம் காலா. இது வந்து எப்பேற்பட்ட ஒரு அங்கீகாரங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா பிரிட்டிஷ் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டினுடைய ஒரு மாத இதழ் அவங்க வந்து இதை இந்த ஒரு அங்கீகாரத்தை காலா திரைப்படத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சாதாரண அச்சீவ்மெண்ட் கிடையாது, ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு. ஏன்னா அந்த படம் வந்தபோது இந்த படத்தை வந்து ஓட விடாமல் பண்ணுறதுக்கு என்னெல்லாமோ பண்ணாங்க சில பேர்லாம். இந்த படத்தில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் அப்படி பேசிட்டாரு நிஜத்தில், இங்கே அப்படி பேசிட்டு படத்தில் அப்படி பேசியிருக்காரு. அதாவது சினிமா வேறு நிஜம் வேறங்கிறது கூட தெரியாத சில பேர் அந்த மாதிரிலாம் பேசினாங்கன்னு வைங்களேன். ஆனால் படமாக போய் பார்த்த எல்லாருக்குமே அந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. உண்மையாகவே சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சினிமா ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ரசித்தாங்க காலா திரைப்படத்தை தேட்டரில் போய். அதுலேயும் பாரஞ்சித் அவர்கள் சூப்பர் ஸ்டாரை வச்சு ரெண்டு படம் பண்ணியிருக்காங்க, கபாலி, காலா. அதில் கபாலி திரைப்படம் பிடிக்காதவங்களுக்கு கூட காலா படம் ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறது தான் உண்மை. ரெண்டுமே வேறு வேறு ஒரு ஸ்டைல். ஏன்னா கபாலியில் வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே ஸ்லோ, ஆனாலுமே சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஆக்டிங் வந்து ரொம்ப அற்புதமாக பா ரஞ்சித் அவர்கள் வந்து வெளியில் கொண்டு வந்திருப்பார். ஆனால் காலா திரைப்படத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்கான அந்த கமர்ஷியல் மாசான விஷயங்களும் படத்தில் இருக்கும். அதேமாதிரி சூப்பர் ஸ்டாருடைய ஆக்டிங்கை வெளியில் கொண்டு வர மாதிரியான விஷயங்கள், அதுலேயும் அந்த கண்ணம்மா பாட்டில் சூப்பர் ஸ்டாருடைய அந்த குட்டி குட்டி எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அது மாதிரி படத்தில் பா ரஞ்சித் அவர்கள் தான் சொல்லணும்னு நினச்ச விஷயத்த சூப்பர் ஸ்டார் மூலமாக சொல்லியிருந்த விதம் ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் பா ரஞ்சித் அவர்கள் ஒரு வார்த்தையை விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பர் ஸ்டாருக்கு வந்து எதுவுமே தெரியாமல் தான் அந்த படத்தில் அவர் வந்து நடித்தார் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொன்னதுக்கு அதுக்கு சிரிச்சுக்கிட்டே பா ரஞ்சித் அவர்கள் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தது. இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் இரிட்டேட் ஆச்சு ரசிகர்களுக்கு. ஆனால் இந்த ஒரு அங்கீகாரம் வந்து பா ரஞ்சித் அவர்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு புகழ் கிடச்சது எல்லாத்துக்குமே சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு. ஏன்னா அதுக்கு முன்னாடி மெட்ராஸ் அட்டகத்திலாம் பண்ண போது அவருக்கு கிடைக்காத அந்த ஒரு புகழ் வெளிச்சம் அப்படிங்கிறது சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் பண்ணதுக்கு பிறகு தான் மிகப்பெரிய அளவில் வந்து கிடச்சிச்சு. இப்போ இந்த காலா திரைப்படத்துக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அங்கீகாரம் இதில் மிகப்பெரிய பங்கு சூப்பர் ஸ்டாருக்கு உண்டு. பா ரஞ்சித் அவர்களுக்கும் பங்கு உண்டு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் மிகப்பெரிய பங்கு வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து உண்டு. நிச்சயமாக இது வந்து ஒரு டீம் ஒர்க், காலா படத்தினுடைய ஒரு ஹோல் டீமுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் இந்த ஒரு அங்கீகாரம். ஏன்னா எந்த ஒரு தமிழ் படமுமே இல்லாத இந்த லிஸ்ட்டில் ஒரே ஒரு தமிழ் படம், அதுவும் காலா மட்டுமே இருக்குது அப்படின்னா அது எப்பேற்பட்ட ஒரு சாதனை. நிச்சயமாக இது ஒரு சரியான உழைப்புக்கான அங்கீகாரம் எப்போனாலும் கிடைக்குங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம். காலா திரைப்படத்துக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு அங்கீகாரம் இதை வந்து ரசிகர்கள் மிகப்பெரிய அளவில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் இது பற்றி உங்களுடைய மகிழ்ச்சியை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் வெளிப்படுத்துங்க. வீடியோவை வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தானே அதிகமான பேருக்கு போய் சேரும். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.